யூனிஸோட அம்மா அவங்க ஸ்தானத்துல இருந்து பேசியிருந்தா அந்த அம்மாவை கூட அவங்க தப்பா பேசியிருப்பாங்க.
ஒரு டைம்
அந்த ஒரு அந்த ஒரு மைண்ட் செட் தான் அவளை இருக்கா.
ஒரு டைம் எங்கள்
எவ்வளோ சொல்லி அவ புரிஞ்சுக்கிறது இல்லை. உங்களுக்கு இவ்வளோ நாள் அவளை பத்தி தெரியும். நீங்க என்ன ஏன் நினைக்கிறீங்க அவங்கள சந்தேகப்படுறாங்கன்னு? எதனால உங்க அண்ணிய சந்தேகப்படுறா
அது அதான் அந்த இப்போ அவங்க சண்டை பட்டு நான் போயிட்டேன் பாருங்க, அந்த ஈகோ அப்படியே பிடிச்சிட்டு உக்காந்துன்னு இருக்கிறான்.
அது நான் நான் வந்துட்டேன்னு சொல்லி அவ ஏன் பண்றா?
ஆக அவ்வளோதான். இப்போ இது சொன்னால் எது அவன் தப்பால வாயிடா இதாகிட்டான்னு அதே அப்படியே பிடிச்சின்னு இருக்கிறான்.
நான் ஏன் மேம் சொல்ல போறேன்? எனக்கு அழகான ஒரு புருஷன் இருக்கிறேன், எனக்கு அழகான ரெண்டு குழந்தை இருக்கும்போது இவர்கிட்ட இல்லாத நான் அவர்கிட்ட என்ன நான் பார்த்தேன் சொல்லுங்க?
அவ்வளோதான்.
உண்மையான லவ் பண்றவளாம் அப்படிலாம் பண்ண மாட்டா, புரியுதா? நானும் அன்மேரேஜ் தான், எனக்கு எட்டு வருஷம் ஆகுது. நான் அழகா நான் என் புருஷனை பார்த்தா அவரும் நல்லபடியாக பார்த்தாரு, எங்கள் லைஃப் நல்லா மெச்சூரிட்டியாக போகுது. அப்புறம் இருக்கும்போது அவர் லைஃப்ல நான் எப்படி மேம் வர முடியும்?
இந்த இப்போ இந்த பிரச்சனை ஆயிடுச்சு. அப்பத்துலேருந்து நான் வீட்டு பக்கமே போ எனக்கு இதுவாகி தனியாக தான் இருக்கிறேன்.
நான் கல்யாணம் ஆகி கூட மேம் எனக்கு ரெண்டு நாத்தனார் ரெண்டு மச்சனார், நான் பேசவே மாட்டேன். என் வேலை என்னவோ நான் என்னவோ இருப்பேன். அதாலே எங்கள் மாமனார் கூட இறந்துட்டாரு, சிக்ஸ் மந்த் ஆகுது.
இவளால் எங்கள் எங்கள்.
இந்த பிரச்சனையில?
ஆமாம்.